திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் மூன்று பகுதி பதினைந்து. நீ காதலித்தது தவறு என்பதுதான் என்னுடைய கட்சியும். காதலித்து விட்டாய் என்பதாலேயே நான் சற்று கீழே இறங்கி வந்திருக்கிறேன். உனக்கு புருஷனாக வரப்போகிறவனுக்கு ஒரு உபசேனாதிபதி பட்டமாவது தர வேண்டாமா? கைக்கோளர் படையின் தலைவனாக நியமிக்க வேண்டாமா? தொண்டை நாட்டின் ஒரு பகுதிக்கு அரசன் என்ற தகுதியாவது அவனுக்கு தர வேண்டாமா? அதனால்தான் ராஜேந்திரனை ஒரு போருக்கு அழைத்து போ என்று சொன்னேன். காதலித்தவன் போர்த்தொழிலை கற்க ஆவல் இல்லாமல் இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு ராஜேந்திரன் பேசுகின்றான். வலித்தால் என்ன செய்வது? உண்மையில் இந்த கோபம் உன் காதலனுக்கல்லவா வர வேண்டும்? எந்த எதிர்ப்புமின்றி மௌனமாக ராஜேந்திரரை அனுசரித்து போக வேண்டும் என்று அவனுக்கு எடுத்துச் சொல். அவன் கட்டளைப்படி நடந்தால் வெகு எளிதில் போர் தொழிலை கற்கலாம். போர் தெரியாதவன் அரசராக இருக்க முடியாது. அரசராக இல்லாதவன் உனக்கு கணவனாக வர முடியாது. சோழ தேசத்து சக்கரவர்த்தியின் மகள் கூத்துக்கு பாட்டு கட்டும் ஒரு ஆளோடு சுற்றி திருமணம் செய்து கொண்டார் என்கின்ற சொல்லை இந்த குடும்பம் ஏற்க தயாராக இல்லை. சக்கரவர்த்தி அழுத்தமாக மிருதுவாக பேச சந்திரமல்லி அடங்கினாள், பின்வாங்கினாள். சுகவனன் ராஜேந்திர சோழர் கட்டளையிட்ட பார்வையில் போய் நின்று கொண்டான். அது முரட்டு வீரர்களின் கூட்டம். அந்த படை வெறும் கை வீரர்கள். ஆயுதமில்லாமல் இடுப்பில் கோவணம் கட்டி மேலே துண்டை இறுக்கி உடம்பெல்லாம் எண்ணெய் தடவிக்கொண்டு கள் குடித்த வெறியோடு படையின் முன்னே போவார்கள். அவர்தம் வீ ஆயுதம் வீசினாலும் கையால் தடைத்து உள்ளுக்குள் பாய்ந்து ஒரே அடியில் ஆளை செவிட்டுச் சாய்ப்பார்கள். நரம்புகளை தட்டி பலவீனப்படுத்துவார்கள். இரவு நேரம் உடும்பு பிடித்து கோட்டையின் மீது எறிந்து வாலில் தொங்கும் கயிற்றை பிடித்து ஏறி கோட்டையின் விளிம்பிலிருந்து உள்பக்கம் குதித்து கோட்டை கதவுகள் திறந்தவுடன் உள்ளுக்குள் அங்கேயே பதுங்கி கொண்டு கோட்டை காவலை உடைத்து கொண்டு சோழப்படை வந்ததும் அவர்களோடு கலந்து கோட்டைக்குள் இருக்கின்ற வீரர்களை தாக்கச் செய்வார்கள். ஒருமுறை இப்படி ஒரு கோட்டைக்குள் நுழைந்து அரசனுடைய அரண்மனையை இரவோடு இரவாக வெளிப்பக்கம் பூட்டிவிட்டார்கள். சாவியை இடுப்பில் சொருகி நந்தவனங்களில் போய் பதுங்கிக் கொண்டார்கள். அரசர் உள்ளிருந்து கத்த, படைகள் வெளியிலிருந்து கத்த, சோழப்படை கதவை எளிதாக உடைத்து கோட்டைக்குள் நுழைந்தது. வெறும் கை வீரர்களுக்கு ராஜேந்திரர் மிகப்பெரிய பரிசினை கொடுத்தார். ராஜேந்திரர் கொடுத்த பரிசால் அவர்கள் உற்சாகமடைந்தனர். அவர்களுடைய ஆரவாரம் அதிகமாகியது. சோழ தேசத்தின் மற்ற படையினரை இந்த வெறுங்கை வீரர்கள் அதிகம் அவர்களோடு கலக்காமல் தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட வீரர்களுக்கிடையே சுகவனனை வைத்தவுடன் சுகவனன் திணறி போய்விட்டான். மணலை கையால் அறைந்து கையை உறுதியாக்குகின்ற பயிற்சியில் அவன் தவித்து போய்விட்டான். எத்தனை அடித்தாலும் வலியை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னதும் மிரண்டு போய்விட்டான். மூக்கு உடைபட வேண்டும், அப்பொழுதுதான் நல்லது என்று அவனை அருகே அழைத்து ஒருவன் தலையை பிடித்து கொள்ள இன்னொருவன் நச்சென்று மூக்கில் குத்தினான். உள்மூக்கு உடைந்து ரத்தம் கொட்டியது. நாள் முழுவதும் சுகவனன் அலறினான். ஆனால் யாரிடமும் எந்த தகவலும் அவனால் சொல்ல முடியவில்லை. சொல்ல அனுமதி இல்லை.
எனக்கு சோழ தேசமும் வேண்டாம், சோழ இளவரசியும் வேண்டாம், என்னை விட்டுவிடுங்கள் என்று ராஜேந்திரரை போய் கெஞ்சினான். ராஜேந்திரர் அவனை வெறித்து பார்த்தார். நீ விட்டுவிடலாம், என் தங்கை விடமாட்டாளே, உன்னை மறந்து விடுவேன் என்று சொல்ல தங்கை வந்து நின்றால் நான் என்ன செய்வேன்? மறுபடியும் உன் கூத்தும் பாட்டும் தானே பெரிய விஷயமாக போகும். தெரிந்தோ தெரியாமலோ நீ சோழ தேசத்து இளவரசியோடு குதிரை ஏறி பூம்புகாருக்கு வந்து விட்டாய். இனி என் தங்கைக்கு எங்கு திருமணமாகும்? யார் பெண் எடுக்க வருவார்கள்? நீங்கள் ஊர் முழுவதும் சுற்றியது சோழ தேசம் முழுவதும் தெரிந்துவிட்டது. எனவே உனக்கும் வேறு வழி இல்லை. நீ வீரனாக மாறித்தான் ஆக வேண்டும். அது ஆரம்பகால வேதனை. ஒரு மண்டலம் இங்கு அவஸ்தைப்பட்டு பிறகு உனக்கே மணலில் அறைய வேண்டும் என்கின்ற ஆசை உண்டாகும். மன உறுதி இல்லாத சுகவனன் எத்தனை சொன்னாலும் இதை ஏற்க மறுத்துவிட்டான். விட்டுவிடுங்கள், நான் திருவலிதாயம் போய்விடுகிறேன் என்று கெஞ்சினான். நான் அந்த முடிவை எடுக்க முடியாது. சக்கரவர்த்திக்கு ஓலை போயிருக்கிறது. உன்னால் தாங்க முடியவில்லை என்று சொல்லி இருக்கிறேன். அவர் என்ன ஆலோசனை சொல்லுகிறாரோ அதன்படிதான் நடப்பேன். அதுவரை நீ இங்குதான் இருந்தாக வேண்டும் என்று விட மறுத்தார். ஆனால் விடுவித்து விடு என்று சக்கரவர்த்தி மிடந்து ஓலை வந்தது. ராஜேந்திரர் கவலையானார். விடுவித்து விட்டால் சந்திரமல்லியை புறக்கணிப்பானே. சந்திரமல்லிக்கு எங்கு போய் புருஷனை தேடுவது? ஓலை கொண்டு வந்த வீரன் ஒரு மூட்டையை பிரித்து காட்டினான். சந்திரமல்லி சுகவனனுக்கு புதிய ஆடைகளும் பால் களியும் புலிநகம் பதித்த தங்கச் சங்கிலியும் அனுப்பியிருந்தாள். பால் களி பாத்திரத்தை கவிழ்த்து பார்க்க அதன் அடியில் ஓலை நறுக்கு ஒன்று சுருட்டி வைக்கப்பட்டு இருந்தது. என் புருஷன் வீரனாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. வெறும் கை வீரனாகவோ கைகோளப்படை தலைவனாகவோ ஒரு புருஷன் இருந்துதான் ஆக வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. நீங்கள் உங்கள் இயல்புப்படி இருந்தால் போதும். என் தந்தையிடம் பேசி உங்களை விடுவிக்க வேண்டும் என்ற வாக்கை நான் வாங்கிவிட்டேன். இந்நேரம் உங்களை விடுவித்திருப்பார்கள். நீங்கள் ஊருக்கு போனதும் எனக்கு ஓலை அனுப்புங்கள், நான் அங்கு வந்து விடுகிறேன் என்று எழுதியிருந்தாள். ராஜேந்திரர் மனம் கசந்தார். பால் களியை மண்ணில் எறிந்தார். ஓலையை இடுப்பில் சொருகிக் கொண்டார். துணிகளையும் தங்கச்சங்கிலியையும் கொண்டு போய் கொடு, அது போதும் என்று வீரனுக்கு உத்தரவிட்டார். அன்று மாலையே அவனை விடுவித்து விட்டதாக சொன்னார்கள். ஊருக்கு போக குதிரையும் ஐந்து பொற்காசுகளும் கொடுத்தார். மேல்பாடியிலிருந்து அவன் கிளம்பும் பொழுது வெறுங்கை வீரர்கள் அவனிடம் குடிப்பதற்காக காசு கேட்டார்கள். அவன் இல்லை என்று சொன்ன பொழுது மறித்தார்கள். குருதட்சணை வைக்காமல் போகின்றாயே, நீ ஏதேனும் கற்றுக்கொண்டாய் என்றால் அது நாங்கள் கற்றுக் கொடுத்ததல்லவா என்று சீறினார்கள். நீங்கள் எதுவும் கற்றுக் கொடுக்கவில்லை, நானும் எதுவும் கற்கவில்லை என்று அவன் பதிலுக்கு சீறினான். உனக்கு வித்தை கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அடித்து போட்டிருக்க வேண்டுமடா. அவர்கள் பெரும் கூச்சலாக பேசினார்கள். இரண்டு கழுத்து நரம்புகளை பிடித்து விட்டிருந்தால் மெல்ல மெல்ல உயிர் போயிருக்கும். இடுப்பு எலும்பின் கடைசி முனையை அடித்து உடைத்திருந்தால் எழுந்திருக்க முடியாமல் படுக்கையிலேயே கிடந்து மெல்ல மெல்ல உயிர் நீத்திருப்பாய். அப்படி செய்யாமல் விட்டதுதான் எங்களுடைய தப்பு என்று கோபப்பட்டார்கள்.
அவன் அவர்களை அலட்சியம் செய்தான். குதிரை ஏறினான். திருவலிதாயம் நோக்கி வேகமாக போனான். அவன் இடுப்பில் நீண்ட கத்தி இருந்தது. முதுகில் செவ்வகமான கேடயமும் இருந்தது. மேல்பாடியிலிருந்து பத்துக்கல் தொலைவு அவன் வந்ததும் அவனுக்கு சோழதேசம் பற்றிய பயம், ராஜேந்திரரை பற்றிய உதறல் விடுபட்டு விட்டது. சந்திரபல்லி அப்படி ஒன்றும் அழகல்ல. பெரிய மூக்கும் தடித்த உதடும் அவளை காமம் மிகுந்தவளாகவே காட்டியிருந்தன. தொண்டை நாட்டு பகுதியிலுள்ள வேளாள பெண்கள் சோழ இளவரசியை விட அழகாக இருப்பார்கள். பானையும் புல்லுக்கட்டும் தூக்கி தூக்கி இடுப்பு குழைந்து நடக்க வரிசையும் நீண்ட கூந்தலும் பருத்த மார்பும் சிறுத்த இடையுமாக இருப்பார்கள். சோழ பெண்களை விட நிறம் சற்று மட்டமாக இருக்கும். சிலர் கருப்பாகவும் இருப்பார்கள். ஆனால் களையாக இருப்பார்கள். சோழ பெண்களில் கங்கதேசத்து சாயலும் கல்யாணி சாளுக்கிய சாயலும் கலந்து ஒரு அசட்டு சிகப்பு நிறம் நிறைந்திருக்கும். அந்த சிகப்புத்தான் சோழ தேசத்து மக்களும் தொண்டை நாட்டு இளைஞர்களும் பாண்டிய தேசத்து வாலிபர்களும் மயங்கச் செய்வதற்கு காரணமாக இருந்தது. உலகமாதேவி அத்தனை சிறப்பு வாய்ந்தவள் என்று பேசுவார்கள். உலகமாதேவியின் அழகை பார்த்துவிட்டு குந்தவை கொள்ளும் மனசுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை. உலகமாதேவி காட்டிலும் தான் உயர்ந்தவள் என்று சொல்லிக்கொள்ள கொண்டையை கோபுரமாக போட்டு அதில் சந்திரப்பிரபை சூரிய பிரபை என்றெல்லாம் சொருகி நடந்து வருகிறாள். அந்த குந்தவை புருஷன் உட்பட எந்த ஆணையும் மதிப்பதே இல்லை. குந்தவையினுடைய இந்த போக்கினால் சோழ தேசத்து பெண்கள் எல்லோருமே ஆண்களை அவமதிப்பதில் போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அருகே வந்து இழைகின்ற இந்த சந்திரமௌலியும் பிற்பாடு என்ன செய்வாள் என்று தெரியவில்லை. வெகு நிச்சயமாக அலட்சியப்படுத்தத்தான் செய்வாள் என்கின்ற எண்ணம் அவனுக்கு பலமாக எழுந்து கொண்டிருக்கிறது. தொண்டை நாட்டு பெண்கள் அப்படி இல்லை. கடைசி வரை புருஷனுக்கு பயந்து அவன் சொல் கேட்டுத்தான் நடப்பார்கள். தஞ்சையை பற்றிய இந்த அனுபவம், சோழ தேசம் பற்றிய இந்த அனுபவம் சற்று கூடுதலாக எடுத்துக்கொண்ட வெறுங்கை வீரர்களுக்கு பயிற்சி என திருவலிதாயத்தில் பிரபலமாக்கிவிடும். அந்த இளைஞர்கள் என்னை பார்த்து வியப்பார்கள். பெண்கள் திகைப்பார்கள். வயதான பெண்களின் ஆனந்த மிகுதியால் அழுவார்கள். நரைத்த ஆண்களோ இவன் நம் பிள்ளை என்று பெருமையாய் பேசுவார்கள். பெண் கொடுக்க போட்டி போட்டு கொண்டு வருவார்கள். போதும் இந்த அனுபவம், போதும். அவன் உற்சாகமாக வாளை உருவினான். வானம் நோக்கி உயர்த்தி பிடித்தான். குதிரையை விரட்டினான். எதிரே மிகப்பெரிய படை இருப்பதாக நினைத்து கொண்டு காட்டிலே வாளை சுழற்றியபடி வேகமாக ஓடி சாலையின் ஓரத்தில் இருந்த செடிகளை வெட்டி தள்ளினான். அந்த மரக்கிளையை வெட்டிய பொழுது மூன்று ஆட்கள் குதிரையிலிருந்து அவனையே பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. அவன் யார் என்று கம்பீரமாய் வினவ அவர்கள் மரத்தின் மறைவிலிருந்து வெளியே வந்தார்கள். சுகவனந்தானே? திருவலிதாயத்தின் வேளாள இளவரசன்தானே? ஆம், அதில் என்ன சந்தேகம் என்று இவன் கம்பீரமாய் கேட்க அவர்கள் மூவரும் வாளை உருவினார்கள். அவன் பயந்து போய் தன் வாளை சட்டென்று உரையில் போட்டான். இல்லையே, நான் உங்களை சண்டைக்கு அழைக்கவில்லையே, வெறுமே பயிற்சிதானே செய்து கொண்டிருந்தேன் என்று உரக்கச் சொன்னான். அவர்கள் உரக்கச் சிரித்தார்கள். வாள் எடுத்தாலும் எடுக்காது போனாலும் உன் மரணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது என்றார்கள்.
ஏன்? அவன் திணறினான். அவர்கள் பதில் சொல்லவில்லை. அவனை நெருங்கினார்கள். பின்மண்டையில் வாளால் ஓங்கி அடித்தார்கள். அவன் சுருண்டு தலையில் விழுந்தான். விழுந்தவன் நெஞ்சில் கத்தியைச் செருகினார்கள். குதிரையில் சுற்றி வந்தார்கள். அவன் கை கால்களை உதைத்து துடித்தான். ரத்தம் பீறிட்டது. எழுந்து ஓட முயன்றான். அவனை குதிரையால் இடித்து மறுபடியும் தள்ளினார்கள். யார் நீங்கள் என்று கத்தினான். அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். யார் அவர்கள் என்று தெரிவது புண்ணியமில்லை என்பதால் அவன் சட்டென்று கடவுளை எண்ணினான். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் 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 என்று கத்தினான். உயிர் துறந்தான். அவன் கண்கள் கைகள் நிலைக்குத்தி நின்றன. வாயிலிருந்தும் மூக்கிலிருந்தும் ரத்தம் வழிந்தது. நாலா பக்கமும் கருவேலம் செடிகளும் திட்டு திட்டாய் புற்களும் நடுநடுவே உயரமான ஒதிய மரங்களும் நிறைந்த அந்த காட்டிலிருந்து அவர்கள் குதிரையை விரைவாக செலுத்தி கொண்டு கடற்கரை பக்கமாக போய்விட்டார்கள். வெகு தொலைவில் ஆடுகளுக்கு நடுவே அமர்ந்து நிதானமாக ஆட்டுப்பால் குடித்து கொண்டிருந்த சிறுவர்கள் திகைத்து போய் இதனை பார்த்தார்கள். சரியாக பேசவும் தெரியாத, பழகவும் தெரியாத கிட்டத்தட்ட காட்டுவாசிகளைப் போலிருந்த அந்த சிறுவர்கள் குத்துப்பட்டவனுடைய இடத்தை நோக்கி ஓடினார்கள். அவனுடைய இடுப்பை தொட்டு அவன் இடுப்பிலிருந்த பணமுடிப்பை உருவிக்கொண்டார்கள். பணப்பையில் கற்களை போட்டு மறுபடியும் அவன் இடுப்பில் சொருகி அந்த காசுகளை அவர்கள் இடுப்பில் கட்டி கொண்டார்கள். தொலை தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்திற்குள் ஓடிப்போய் செய்தியை சொன்னார்கள். செய்தியை கேட்டதும் சந்திரமல்லி வீறிட்டு அலறினாள். செய்தி சொன்னவனை அடித்தாள். எங்கே ராஜேந்திரன் என்று குத்தீட்டியை எடுத்துக்கொண்டு நாலா பக்கமும் அலைந்தாள். தடுத்தவர்களை தள்ளிவிட்டாள். அதிகாரிச்சிகள் அவள் எதிர்பார்க்காத போது அவள் மேல் பாய்ந்து அவள் கையில் இருந்த குத்தீட்டியை பிடுங்கி அவளை இறுக கட்டிப்பிடித்து அறைக்குள் வைத்து மல்லாத்தினார்கள். இளவரசி அதிகம் திமிரினால் அடிப்பேன் என்று மிரட்டினர். பஞ்சவன்மாதேவிக்கு செய்தி போயிற்று. அவள் தலையில் அடித்து கொண்டாள். உலகமாதேவி வாய்விட்டு அலற்றினாள். அந்த இடத்தை ஏதோ கேடு சூழ்ந்திருக்கிறது என்று பலரும் கத்தினார்கள். தொலை தூரத்தில் இருக்கின்ற சக்கரவர்த்திக்கும் செய்தி போயிற்று. ராஜேந்திரனுடைய ஆட்கள் அந்த இடைச்சிறுவர்களை அடித்தும் கெஞ்சியும் மிரட்டியும் விசாரித்து குதிரை தடங்களை கவனித்து அது போன திசைக்கு போய் குளத்தில் வாள் கழுவிய இரண்டு பேர், பயணப்பட்ட மூன்று பேர், பிறகு சேர்ந்து கொண்ட கடற்கரை, அவர்கள் ஏறிய படகு என்று பல விஷயங்களை அறிந்தனர். பரதவர்களை கடுமையாக விசாரித்த பொழுது சிங்களவர்கள் வந்து போய்கொண்டு தான் இருக்கிறார்கள் என்ற செய்தி கிடைத்தது. ராஜேந்திரர் கவலையானார். மேல்பாடியிலிருந்து பழையாறைக்கு வந்து சந்திரமல்லியை பார்த்தார். சந்திரமல்லி அவர் எதிரே தூ என்று துப்பினாள். என் புருஷனை கொன்று விட்டாயேடா சண்டாளா என்று உரக்க கத்தினாள். ராஜேந்திரர் இல்லை என்று மறுத்தார். தனக்கொன்றும் தெரியாது என்றும் சொன்னார். ஆனால் சந்திரமல்லி நம்பவில்லை. பித்து பிடித்தது போல பத்து பதினைந்து நாட்கள் கத்தி கதறிக்கொண்டிருந்தாள். அதிகாரிச்சிகள் பாலும் பழமும் வாயில் திணித்தனர். நொந்து போனாள். தலைமுடியில் சடை விழுந்தது. கண்கள் இருண்டன. உடைகளை மாற்றாமல் கிழித்து தொங்கிக் கொண்டிருந்தன.
சக்கரவர்த்தி பார்த்துவிட்டு பெரும் குரல் எடுத்து அழுதார். என்ன இது சந்திரமல்லி, ஏன் இப்படி உன்னை சித்திரவதை செய்து கொள்கிறாய் என்று அரட்டினார். பழையாறை அரண்மனை முழுக்க விம்மி அழுதது. சக்கரவர்த்தியின் அழுகையைக் கண்டு சந்திரமல்லி திகைத்தாள். மெல்ல அருகில் வந்தாள். என் வாழ்க்கை முடிந்துவிட்டது. மறைந்து போயும் எனக்கு இன்னொரு புருஷன் தேடிவிட வேண்டாம். நான் காதலித்தேன், மணந்தேன், அறுத்தேன். என்னை நீங்கள் இனி விதவையாகவே கருத வேண்டும் என்று சொல்ல சக்கரவர்த்தி வாயை பொத்தி கொண்டு வெளியே வந்தார். குதிரை ஏறி வெகு தூரம் போய் நட்ட நடு புல்வெளியில் பஞ்சவன் மாதேவி துணை இருக்க, எல்லைக்காவல் சூழ்ந்திருக்க தரையில் அறைந்து புரண்டு புலம்பினார். எத்தனை மரணத்தை பார்த்தவர் நீங்கள், ஏன் இப்படி அழுகிறீர்கள்? அமைதியாய் இருங்கள். பழையாறையில் விதவைகள் இல்லையா? மறவரின் குடும்ப பெண் ஒவ்வொருத்தியும் எப்பொழுது வேண்டுமானாலும் விதவையாவதற்கு தயாராகத்தானே இருக்க வேண்டும். இவள் துரதிர்ஷ்டம், வாழும் முன்பே வாழ்வை இழந்து விட்டாள். இது சோகம்தான். அமைதியாக இருங்கள் என்று பலவாறு பஞ்சவன் மாதேவி சக்கரவர்த்தியை தேற்றினாள். சக்கரவர்த்தி சமாதானம் ஆனார். ராஜேந்திரனோடு தனியாக பேசினார். யாரது? என்ன இது? இன்னொரு ஆதித்த கரிகாலன் கொலை போலல்லவா இருக்கின்றது? இவனை எவர் கொலை செய்திருப்பார்? சேரதேசத்து ஆட்களா, பாண்டியர் ஆட்களா என்று பலவாறு பேச சிங்களர்களாக இருக்குமோ என்று யோசிக்க ராஜேந்திரனோ எந்த விதமான தகவலும் கிடைக்கவில்லை என்று சொன்னார். கடைசியாக சக்கரவர்த்தி நிதானமாக ராஜேந்திரனின் கையை பிடித்து கொண்டார். நீ கொலை செய்து விட்டாயா ராஜேந்திரா? ராஜேந்திரர் பதறினார். என் வாளின் மீது சத்தியம், சோழ தேசத்தின் மீதும் சத்தியம், உங்கள் பாதத்தின் மீதும் சத்தியம், என் தாய் திருவயிற்றின் மீது சத்தியம். நான் இப்படி ஒரு எண்ணத்தை மனதாலும் நினைக்கவில்லை. தங்கை கேட்பது எனக்கு வலிக்கவில்லை, நீங்கள் கேட்பது எனக்கு வலிக்கிறது. நான் கோழை அல்ல. வாள் தூக்கி சண்டையிடத் தெரியாத ஒரு வாலிபனை கொலை செய்கின்ற அளவுக்கு கேவலமானவன் அல்ல. அவனை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். அவனை விலக்குவதென்றும் எனக்கொன்றும் கடினமல்ல. உன்னுடைய ஊரான திருவலிதாயம் முழுவதும் தீக்கிரையாக்கப்படும் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அவனே பயந்து சகலத்தையும் துறந்து ஓடியிருப்பான். அவன் உறுதியானவன் இல்லை. தந்தையே, எனக்கு அவனிடம் வருத்தம் தானே தவிர அவனை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் நெல்முனை அளவும் வரவில்லை. சக்கரவர்த்தி அவனை தழுவிக்கொண்டு, சரி, மறந்துவிடு என்றார். ஈழத்திலிருந்து பதினைந்து நாட்கள் கழித்து யாரும் புதிதாக கடல் பயணம் செய்து சோழ தேசத்திலிருந்து வந்ததாக தெரியவில்லை என்கின்ற செய்தி வந்தது. இது கண்டுபிடிக்க முடியாத குறை என்று புரிந்து போயிற்று. பிரம்மராயரே திருவலிதாயம் அனுப்பி இறந்தவனின் மனக்கேதம் தீரும் பொருட்டு பல்வேறு விதமான நிபந்தங்களை விட்டு குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லி பலவிதமான வரிகளில் இருந்து அவர்களுக்கு சலுகை கொடுத்து அது விதி என்று அவர்களுடைய இருப்பை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் திரும்பி வந்தார். சந்திரமல்லியை என்ன செய்வது என்று எல்லோரும் யோசித்தார்கள். அவள் சுருண்டு எந்த நேரமும் படுத்தே கிடந்தாள். அவள் உடம்பிலுள்ள ரத்தம் கெட்டுவிட்டதாக வைத்தியர்கள் சொல்லிவிட்டதால் சீர் செய்வது எப்படி என்று யோசித்தார்கள்.
பழையாறைக்கு சக்கரவர்த்தியை பார்த்து முகமன் சொல்ல வந்த பௌத்த பிட்சுகளுக்கு இந்த தகவல் போயிற்று. என்னாயிற்று? ஏன் இளவரசிக்கு இத்தனை வேதனை? இதை தீர்க்க வைத்தியர்கள் இல்லையா? நாங்கள் முயற்சிக்கலாமா? கூட்டமாக வந்த பௌத்த பிட்சுக்கள் இளவரசியை அழைத்து போய் சோதித்து பார்த்தார்கள். நாடியை பிடித்தார்கள். உள்ளம் கைகளை அழுத்தி பார்த்தார்கள். பாதங்களை தட்டினார்கள். முழங்காலை சுண்டி பார்த்தார்கள். நெற்றி பொட்டை அழுத்தி பார்த்தார்கள். முதுகில் நெஞ்சில் கை வைத்து பார்த்தார்கள். நோய் கடுமையாக இருக்கிறது. ரத்தம் கெட்டுவிட்டது. மெல்ல மெல்ல மரணம் நோக்கி சந்திரமல்லி நகர்ந்து கொண்டிருக்கிறாள். நாங்கள் வைத்தியம் செய்தால் பிழைத்து விடலாம். இறைவனுடைய துணையும் வேண்டும். நாங்கள் முயற்சிக்கலாமா? அனுமதி கேட்டார்கள். சக்கரவர்த்தி உடனடியாக வைத்தியம் செய்ய அனுமதி கொடுத்தார். சந்திரமல்லி பௌத்த பிட்சுகளிடம் மருத்துவம் செய்யப்பட்டாள். ஒரு பெண் துறவியை நாகையிலிருந்து வரவழைக்க வேண்டுமென்று அவர்கள் கேட்டார்கள். ஒரு சிறு தேர் புறப்பட்டு அந்த பெண் துறவியை கூட்டிக் கொண்டு வந்தது. அந்த பெண் துறவியோடு பெட்டி நிறைய மருந்துகளும் வந்தன. இந்த அரண்மனை வளாகம் வேண்டாம், ஒரு கொட்டகை வேறு இடம் தர முடியுமா என்று கேட்க, அரண்மனையின் ஒரு பகுதியில் வேல் கம்பு நட்டு படையல் நடத்துகின்ற பகுதிக்கு அருகே பெரிய கொட்டகை போட்டு கற்களை நட்டு அதன் மீது மரப்பலகை போட்டு புத்த பிட்சுகளுக்கு படுக்கும் இடம் கொடுக்கப்பட்டது. இளவரசிக்கு என்று தனி இடம் கொடுக்கப்பட்டது. பௌத்த பிட்சுக்கள் அடிக்கடி போய் பார்த்து வந்தார்கள். பத்து நாட்களில் சந்திரமல்லி மெல்ல மெல்ல நடக்கத் துவங்கினாள். அந்த பௌத்த துறவி பெண் கையை பிடித்து கொண்டு நடக்க மற்ற பௌத்தர்கள் மெல்ல அவள் பின்னால் வந்தார்கள். புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்று மெல்லிய குரலில் அவள் பின்னேயே சரணம் சொல்லியபடி நடந்தார்கள். சைவ சமயத்தினர் திகழ்கின்ற இந்த கோட்டையில் பௌத்த கூக்குரலோ யாரோ எதிர்க்க சக்கரவர்த்தி சும்மா இருங்கள் என்று சொல்லிவிட்டார். அடுத்த வாரத்தில் சந்திரமல்லி தானாக நடந்தாள். உடலில் லேசாக சதை பிடித்திருந்தது. உங்களுக்கு எப்படி கைமாறு செய்வதென்றே தெரியவில்லை, என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள் என்று சக்கரவர்த்தி பௌத்த பிட்சுக்களை பார்த்து கேட்டிருக்கிறார். எங்களுக்கு எதுவும் வேண்டாம், சக்கரவர்த்தி நீடூழி வாழ வேண்டும், அதுதான் எங்கள் விருப்பம். மிக்க நன்றி. பௌத்தர்களாகிய நீங்கள் சைவ சமயத்தைச் சேர்ந்த சக்கரவர்த்தியோடு இணங்கி இதமாக இருப்பதும் அவர் குடும்பத்திற்கு பேருதவி செய்வது எங்களை நெகிழ்த்துகின்றது. பௌத்தர்களாகிய உங்களுக்கு பொருள் வேண்டாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய விகாரங்களை நடத்தவும் உங்கள் மாணாக்கர்களை பயில வைக்கவும் உங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் உங்களுக்கு எது வேண்டுமானாலும் கொடுக்க வேண்டும் என்று சக்கரவர்த்தி உத்தரவிட்டிருக்கின்றார். உங்கள் உண்மையும் வைத்திய புலமையும் எங்களை வியக்க வைக்கின்றன. கிட்டத்தட்ட எங்கள் தேசத்து வைத்தியர்கள் கைவிட்ட நிலையில் உங்கள் அன்பை உழைப்பை நாங்கள் ஏற்று பயனடைந்திருக்கிறோம். பதிலுக்கு மரியாதை செய்ய வேண்டாமா?
மன்றாடும் வண்ணம் பஞ்சவன் மாதேவி பௌத்த பிட்சுக்களை கேட்டாள். இந்த அரண்மனை எங்களை நன்கு பராமரிக்கிறது. எங்களுக்கு தேவை என்று எதுவும் இல்லை. இளவரசி உடல் ரீதியாக குணமாகிவிட்டாரே தவிர மன ரீதியாக நோய்வாய்ப்பட்டவராகவே இருக்கிறார். எனவே அவருடைய மனோரீதியான மாற்றங்களுக்கும் ஏற்படட்டும், பிற்பாடு அவசியமானால் கேட்கின்றோம். ஆறு பௌத்த துறவிகளில் ஒருவர் பெண். ஒரு வேளை மட்டுமே உணவுண்டு மற்ற வேளைகள் நீர் குடித்து வெறும் இலைகளை தின்று ஜீவித்தார்கள். இளவரசி சந்திரமல்லிக்கு அல்லாது அரண்மனையில் உள்ளவர்களுக்கும் பௌத்தர்கள் வைத்தியம் பார்த்தார்கள். வயிறு வலிக்கிறது, நெஞ்செரிச்சல், தலைவலி, கண் கோளாறுகள், பல்வலி, சதைப்பிடிப்பு என்று பல்வேறு விதமான நோய்கள் சொல்லி மக்கள் மருந்து வாங்கி கொண்டார்கள். பழையாறு அரண்மனையை விட்டு மெல்ல சந்திரமல்லி குடந்தைக்கு மாட்டு வண்டியில் போய் வந்தாள். தோழிகளோடு சிரித்து பேசினாள், பாடினாள். சக்கரவர்த்தி மேல்பாடி போயிருந்த ஒரு நாள் அவள் பஞ்சவன் மாதேவியிடம், மனச்சாந்திக்காக நாகப்பட்டினம் வரை போய் வருகிறேன். அந்த புத்த விகாரத்தில் வேறு சில புத்த துறவிகளோடு பேசிவிட்டு வருகிறேன். நாளை புத்தை பிச்சுவை தலைமையானவரை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொன்னாள். பஞ்சவன் மாதேவி அனுமதி கொடுக்க மறுத்தாள். ஆனால் உலகமாதேவி பட்ட மகிஷி, சரி போய் வரட்டும் விடு, இதுவரை தேறி இருக்கிறாளே, இதுவே பெரிய விஷயம். மறுத்து மறுபடியும் ஏதாவது செய்து கொண்டால் என்ன செய்வது என்று பேச சந்திரமல்லி யார் உத்தரவுக்கும் காத்திராமல் குதிரை ஏறி துறவிகளோடு நாகைப்பட்டினத்திற்கு போனாள். பத்து நாட்களாயின. அவளிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை. என்ன ஆயிற்று என்று ஆள் அனுப்பிய போது அவள் தலைமை புத்த பிட்சுவோடு தினமும் பேசிக்கொண்டிருப்பதாகவும் அங்கு பாடிக்கொண்டு இருப்பதாகவும் அவர்களோடு உட்கார்ந்து வாசகசாலையில் படித்து கொண்டு இருப்பதாகவும் செய்திகள் வந்தன. நந்தவனங்களை பராமரிப்பதாகவும் செய்தி வந்தது. அங்கு நிரந்தரமாக பத்து படை வீரர்களை வைத்து கவனித்து வரும்படி பஞ்சவன் மாதேவி ஏற்பாடு செய்தாள். தினமும் அவளை பற்றி இங்கு வந்து சொல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது பதிமூன்றாம் நாள் மிக வேகமாக விடியற்காலை அரண்மனை கதவை உலுக்கி ஒரு வீரன் உள்ளே நுழைந்து பஞ்சவன் மாதேவியோடு அவசரமாக பேச வேண்டும் என்றான். அரை தூக்கத்தில் எழுந்து வந்து சால்வை போர்த்திய வண்ணம் வெளியே வர நிதானமாக அழுத்தம் திருத்தமாய் ஒரு செய்தியை அவன் சொன்னான். பஞ்சவன் மாதேவி உறைந்து போனாள். இளவரசி சந்திரமல்லி புத்த மதத்திற்கு மாறிவிட்டாள். தன்னுடைய நீண்ட சிகையை களைந்து துறவு ஆடைகளை அணிந்து காது மூக்கிலிருந்த நகைகளெல்லாம் விலக்கிவிட்டு பாத அணிகளை விசிறி எறிந்துவிட்டு முற்றிலும் துறவி கோலத்தில் மாதேவடிகள் என்ற பெயரோடு துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு விட்டாள் என்று சொன்னான். பஞ்சவன் மாதேவி இடிந்து போனாள். வயிறு கலங்கி சுருண்டு வாயில்படியிலேயே உட்கார்ந்தாள். ராஜேந்திரன் வந்து சீர்வானே, என்ன பதில் சொல்வது என்று நடுங்கினாள். உலகமாதேவியும் மற்ற அரசிகளும் அழத் துவங்கினர். அரசரும் பிரம்மராயரும் சிறு படையோடு புறப்பட்டு போனார்கள். மேல் மாடியிலிருந்து சிதம்பரம் போய், சிதம்பரத்திலிருந்து பூம்புகார் போய், அங்கிருந்து குதிரை மாற்றி நாகப்பட்டினத்தில் ஒரு படையோடு உள்ளே நுழைந்து புத்த விகாரத்தை சுற்றி வளைத்தனர். சந்திரமல்லியை வெளியே வரச் சொல்லி கட்டளையிட்டார்.
சந்திரமல்லி மறுத்துவிட்டாள். புத்த விகாரத்திற்குள் பிரம்மராயர் புக முற்பட்ட பொழுது புத்த பிட்சுக்களை கைவிரித்து தடுத்தார்கள். பிரம்மராயர் வாளை உருவினார். புத்த பிட்சுக்களின் தலைவர் வெளியே வந்தார். பிரம்மராயருக்கு அருகே வந்து கை கூப்பினார். அப்படி வெட்டுவது என்றால் முதலில் என் தலையை வெட்டிவிட்டு இங்குள்ள அத்தனை பிட்சுக்களையும் கொன்றுவிட்டு சந்திரமல்லியை நீங்கள் அழைத்து போகலாம். சந்திரமல்லி இனி அரண்மனைக்கோ சைவ சமயத்திற்கோ திரும்ப மாட்டாள். முழுக்க புத்தருடைய கொள்கையை பிடித்து புத்த துறவியாக மாறிவிட்டாள். எனவே அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம், விட்டுவிடுங்கள் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டார். அத்தனை புத்த பிட்சுக்களும் மண்டியிட்டு அரசரையும் பிரம்மராயரையும் வணங்கினர். ஒருமுறை சந்திரமல்லியை பார்த்துவிட்டு போகிறேன் என்று அரசர் சொல்ல அவருடைய உடைவாளை கேட்டு வாங்கி கொண்டார்கள். கால் பாதரட்சிகளை கழற்றச் சொன்னார்கள். மேல் துணியை அகற்றச் சொன்னார்கள். மணிமுடியையும் கிரீடத்தையும் கழட்டி வைக்கச் சொன்னார்கள். உள்ளே வெறும் காலோடு மேல் வேட்டியும் இடுப்பு வேட்டுமாக அழைத்து போனார்கள். கால் கழுவினார்கள். புத்தருடைய சிலைக்கு அருகே அழைத்து போய் வணங்கச் சொன்னார்கள். மெல்ல புத்தரின் சிலைக்கு பின்னிருந்து சந்திரமல்லி வெளியே வந்தாள். மழித்த தலையும் ஒற்றை ஆடையுமாய் அவள் நின்ற கோலத்தை பார்த்துவிட்டு சக்கரவர்த்தி வாய்விட்டு அலறினாள். சண்டாளி, இது தேச துரோகமல்லவா? குடும்ப துரோகமல்லவா? உனக்கு நான் என்ன குறை வைத்தேன்? ஏன் இப்படி அவமானப்படுத்துகிறாய் என்று சீறிய பொழுது, இதில் எந்த அவமானமும் இல்லை. எனக்கு உயிர் கொடுத்த புத்தருக்கு நன்றி கடனாக அவருடைய பாதத்தை சேர்ந்து விட்டேன். இதில் கோபப்படுவதற்கோ அழுவதற்கோ எதுவும் இல்லை. உங்களால் என்னை காப்பாற்ற முடியவில்லை. உங்கள் வைத்தியர்களால் எனக்கு வலுவூட்ட முடியவில்லை. என் வாழ்க்கைக்கும் உடம்புக்கும் வலுவு கொடுத்த புத்த பகவான். எனவே நான் பௌத்த மதத்தில் சேர்ந்து புத்தருக்கே தொண்டு செய்யும் எண்ணத்தை அடைந்து விட்டேன். என்னை மறந்து விடுங்கள். என்னை விட்டு விலகி விடுங்கள். எந்த தீங்கும் நினைக்காதீர்கள். என்னை யாரும் கவர்ந்து போகவில்லை. என்னை யாரும் கட்டாயப்படுத்தவும் இல்லை. இவர்களை பேச பேச சைவ சமயத்தை விட புத்த மதம் எல்லா வகையிலும் சிறந்தது என்பதை நான் தெரிந்து கொண்டு புத்த மதத்திற்கு தழுவினேன். நாடு பிடிக்கும் ஆசையோ, பெண்களை பிடிக்கும் ஆசையோ, செல்வம் கொழிக்கும் ஆசையோ புத்த மதத்தில் இல்லை. வெறும் வாழ்தல் மட்டுமே இருக்கின்றது. வெறும் வாழ்தல், இறத்தல் என்பது மட்டுமே இருக்கின்றது. கர்மாக்களை செய்வதில்தான் பாபங்கள் அதிகமாகின்றன. புண்ணியம் என்றும் சொல்லும் கர்மாக்கள் கூட ஏதேனும் ஒரு வகையில் பாபத்தில் ஈடுபடுகின்றன. செயல்களை துறத்தால்தான் உத்தமமான விஷயம். செயல்களை செய்ய ஒரு மாயச் சுழலில் சிக்கிக் கொள்ளுகிறது. நாம் எதுவும் செய்யாமலே வெறுமனே இருக்க பிரியப்படுகின்றேன். எனவே என்னை விட்டுவிடுங்கள் என்று சொல்ல சக்கரவர்த்தி அவளை வெறித்து பார்த்தார். அவள் மெல்ல அவர் முன் மண்டியிட்டாள். நீங்கள் என்னை தகப்பனாய் இருந்து பெற்று வளர்த்தீர்கள். அதற்காக கடைசி முறையாக உங்களை நமஸ்கரிக்கின்றேன். இனி உங்களை நமஸ்கரிக்கவும் மாட்டேன். புத்தரை தவிர வேறு எவருக்கும் என் பணிதல் இல்லை. நீங்கள் போய் வரலாம். சக்கரவர்த்தி வெறுத்து பார்த்துவிட்டு திரும்பவும் வெளியே வந்து பாதரட்சியை போட்டு மணிமுடி தரித்து வாளுருவி புத்தவிகாரத்தில் நின்றிருந்த வாளை வாங்கி உயர்த்தி பிடித்து கேடயத்தில் வேகமாக தட்டி சோழம் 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 என்று கத்த வீரர்கள் வெறித்தனமாக எதிரொலித்தார்கள். புத்த விகாரமே நடுங்கிற்று. குதிரை ஏறி கோபமும் துக்கமும் கலந்த ஒரு வேதனையோடு சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் பழையாறைக்கு வந்தார். வரும் வழியில் ராஜேந்திரனை சந்தித்தார். புத்த விகாரத்தை தீக்கிரையாக்கி விடுகிறேன், அவளை கொன்று விடுகிறேன் என்று கூவிய ராஜேந்திரனிடம் அவர் சமாதானப்படுத்தினார். ஒரு வார்த்தை அவள் சொன்னது உண்மைப்பா. அவளை நாம் பிழைக்க வைக்கவில்லை, பௌத்தர்கள் பிழைக்க வைத்தார்கள். இனி அவள் பௌத்தத்திற்கே உரியவளாய் இருக்கட்டும். எனக்கு சந்திரமல்லி பிறக்கவில்லை என்றே நான் எடுத்துக்கொள்ளுகின்றேன். சந்திரமல்லி என்ற பெயர் தவறு என்று அப்பொழுதே சொன்னார்கள். சந்திரனுடைய பெயர் தேயும் வளரும் எனும் பெயர். எனவே இது வேண்டாம் என்றார்கள். நான் தான் கேட்கவில்லை. அழகு என்று நினைத்து வைத்தேன். அது அவலமாகிவிட்டது. விட்டுவிடு, அவளை மறந்துவிடு. நாம் நம்முடைய தொழிலை கவனிப்போம். சோழ தேசத்தில் சைவ மதத்தை பரப்புவோம். பௌத்தர்களுடையது மதம் மாற்றும் புத்தி. நாம் யாரையும் போய் சைவனாக மாறு, சனாதன தர்மத்திற்கு சேரு என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த பௌத்தர்களும் சமணர்களும் மதத்தை மாற்றுகிறார்கள். இது ஒரு விதமான அரசியல். இவர்கள் மீது கவனமாக இரு, அது போதும். இவர்களை அதிகம் பரவவிடாமல் தடுக்க வேண்டும். அதற்கு முதலாக ஊரறிய உலகமறிய பௌத்தர்களோடு நாம் சமாதானம் செய்து கொண்டது போல் நாகப்பட்டத்து பௌத்த விகாரங்களுக்கு நன்கொடைகளை கொடு, நிபந்தங்களை அளி. பௌத்தர்கள் வெளியே நடமாட முடியாதபடி, மக்களோடு கலக்க முடியாதபடி செய். எந்த பௌத்தன் மக்களோடு கலந்தாலும் அவனை தடுத்து நிறுத்தி நாகைப்பட்டினத்திற்கு தலையில் அடித்து அனுப்பிவிடு. நம்முடைய சைவ மத விழாக்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட வேண்டும். நம்முடைய குழந்தையை இவர்கள் பௌத்த மதத்திற்கு இழுத்தது போல் வேறு எவரையும் இழுத்து விடக்கூடாது. எனவே இவர்கள் இழக்க முடியாதபடி இந்த மதத்தோடு பின்னி பிணைந்து இவர்கள் இருக்க வேண்டும். அதற்கு திருவிழாக்களும் கோவில் பூஜைகளும் தான் உதவி செய்யும். நம்முடைய சனாதன தர்மத்திற்கு எதிராக இவர்கள் சொன்ன பழி என்ன? ஜாதி வேற்றுமை. அதை களைந்து எடுக்கின்ற வழியை பார்க்க வேண்டும். இங்கு ஜாதி பிரிவினைகள் இருக்கின்றன. ஆனால் ஒருவருக்கொருவர் எந்த உரசலும் இல்லை. அவனும் சைவன், நானும் சைவன். வைணவர்களை போற்றுகின்றோம், கணாதிபதியர்களை போற்றுவோம், குமாரக்கடவுளை போற்றுவோம், சாக்த உபாசகத்தை போற்றுவோம். இவர்களை ஒதுக்குவோம். நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக இதை செய்வோம். நாகை விகாரத்துக்கு நிபந்தம் கொடுப்பதை பெரிதுபடுத்து, நம்முடைய விழாக்களை துரிதப்படுத்து. புத்த பிட்சுக்கள் வந்தால் வணக்கம் சொல்லி வீட்டிற்குள் போய்விடுகின்ற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்து. மருத்துவத்தை முன்னே கொண்டு வந்துதானே இவர்கள் இப்படி பேசுகிறார்கள். சமணர்களும் இந்த தந்திரத்தை கையாளுகிறார்கள் அல்லவா? குந்தவையை முன்னமே சொன்னாள், ஆதூர சாலைகள் அமைப்பது முக்கியம் என்று. பெண்கள் பல்வேறு நோய்களால் கஷ்டப்படுகிறார்கள் என்று.
இனி அநேகமாய் ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஆதூர சாலை வேண்டுமென்று கிராம அதிகாரிகளுக்கு கட்டளையிடு. மருத்துவ படிப்புக்கு முக்கியத்துவம் கொடு. இவை எதையும் நேரடியாகச் செய்யாதே, மறைமுகமாகச் செய். மருத்துவம் என்பது மருத்துவ சாதியில் பிறந்தவர்களுக்கு மட்டுமல்ல, சகலரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாடி பிடித்து பார்க்கவும் விஷமுறிவு செய்யவும் வயிற்றுப்போக்குக்கு மருந்து கொடுக்கவும் எல்லா ஜாதியினருக்கும் தெரிந்து இருக்க வேண்டும். நான் சந்திரமல்லியை இழந்ததை பற்றி கவலைப்படவில்லை. அது ஒரு கதறலில் முடிந்துவிட்டது. என் சோழ தேசத்தை ஒரு நாளும் எவருக்காகவும் இழக்க மாட்டேன். என்